Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆவடியில் ஒரு ப்ரைம் லொக்கேஷன். அதாவது இங்கே ஆவடி paruthipet உங்களுக்கு வந்துட்டு paruthipet ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். ஐஆர் பவன் ஹோட்டலுக்கு பக்கத்தில் உள்ள இது வந்து ஒரு பியூர்லி ரெசிடென்ஷியல் ஏரியா. ரொம்ப நல்லாயிருக்கும் ஏரியா வந்து. இது இருபத்தி நாலு அடி ரோட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இங்கே வீடு கட்டிட்டு இருக்காங்க, அதனால் லாரிலாம் வந்து போகும். இன்னும் இந்த பக்கம் ரோடு வந்து நம்ம நல்லா ஃபார்ம் பண்ணல, மண் ரோடு தான் இப்போதைக்கு இருக்குது. பக்கத்தில் எல்லாமே தார் ரோடு உங்களுக்கு. இங்கேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து மெயின் ரோடு வந்துடும். ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து main road, Avadi to Poonamallee road. ரொம்ப டீசென்ட் லொக்காலிட்டி இது உங்களுக்கு. ஐஆர் பவன் ஹோட்டலுக்கு பக்கத்தில் வரும் உங்களுக்கு, பக்கத்தில் உள்ளே வரும் உங்களுக்கு. இதுலேருந்து சவுத் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி இந்த இடம் தான் உங்களுக்கு. நல்ல வந்து ஒரு ஃப்ரண்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி ஏழரை அடி ஃப்ரண்டேஜ், முப்பத்தேழு புள்ளி ஆறு வந்து ஃப்ரண்டேஜ். சவுத் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி இருபத்தி நாலு அடி. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், பின்னாடியும் ரோடு இருக்குது உங்களுக்கு. பின்னாடி வந்து ஒரு பதினாறு அடி ரோடு. இது வந்து நல்ல பெரிய ரோடு உங்களுக்கு. வீடுலாம் பக்கத்தில் கட்டியிருக்காங்க பாருங்கள். புது வீடு எல்லாமே இண்டிவிஜுவலாக அவங்க கட்டிட்டுருக்காங்க. நல்ல டீசென்ட் லொக்காலிட்டி. ரோடு இதுக்கப்புறம் தான் போடுவாங்க உங்களுக்கு. இந்த ஏரியாவில் ட்ரைனேஜ்லாம் வந்திருக்கு. இன்னும் ஆவடி ஃபுல்லாக ட்ரைனேஜ் எங்கேயும் கனெக்ட் பண்ணல. மெட்ரோ வாட்டரும் இன்னும் வந்து வரல. இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. இருபத்தி நாலு அடி ஃப்ரண்டேஜ். பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அடி ரோடு, முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு. ஒரு மைனஸ் பாயிண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து முப்பத்தி ரெண்டு அடி, அஞ்சு அடி வந்து கோர்ஸ் பின்னாடி இருக்குது உங்களுக்கு. ரெண்டு பேராக சேர்ந்து கூட வாங்கி இதை கட்டிக்கலாம் நீங்கள். இல்லை சிங்கிளாக நீங்கள் கட்டிட்டு பின் பக்கமும் கார் பார்க்கிங் வைக்கலாம். Cmda approval property. உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போதைக்கு எதிரில் வந்து பில்டிங் கட்டுறாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொட்டா போட்டுட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே போயிட்டு பார்க்கலாம். பின்னாடி ஒரு சைடு காம்பவுண்டு, ஒரு சைடு ஃபென்ஸு, பின்னாடி ஓப்பன் தான் உங்களுக்கு. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்குது. இந்த பக்கம் கொஞ்சம் ஃபென்ஸ் இருக்குது. பின் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு அடி ரோடு. இதில் என்னென்னா இங்கேருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் தான் இந்த பேக் ஃப்ரண்டேஜ். இதோட நின்றுடும். இது வந்து வேறு பிளாட். இந்த ஸ்ட்ரீட் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பாருங்கள், அது தார் ரோடு. நல்லா பதினாறு அடி ரோடு இந்த பக்கம். இந்த பக்கம் வந்தால் இங்கேருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் இங்கே ஃப்ரண்டேஜ். அதுக்கப்புறம் இது பிளாட், வேறு தோட பிளாட் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் பின் பக்கம் நீங்கள் வந்து ஒரு சின்ன கேட் வச்சு பின்னாடியே நீங்கள் வந்து கார் பார்க்கிங் வச்சுக்கலாம். பின்னாடி ஒரு என்ட்ரன்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம். பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங்க்கு முன்னாடி வீடு கட்டிக்கலாம். நல்ல ஒரு டீசென்ட் லொக்காலிட்டி. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா பர் ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரம் சொல்கிறாங்க. Slightly negotiable. ரெண்டாயிரத்தி எண்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ரெண்டாயிரத்தி எண்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டு. ரெண்டு பக்கம் ரோடு, சிஎம்டி அப்ரூவலு. தேவைப்பட்டால் வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோடய சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட properties ஏதாவது சேலுக்குன்னு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you.